வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் இந்த வாரத்தில் ஒரு மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது. இந்த சரிவின் வேகம் தாக்கம் இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதற்கு முக்கியமான காரணமாக இந்திய பங்குச்சந்தை பார்க்கப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தை கடைசியாக ஆயிரம் புள்ளிகள் சரிவில் காணப்பட்டாலும் பங்குச்சந்தையில் உள்ள முதலீட்டாளர்களுக்கு அது தெரியும். எப்பொழுதும் இந்திய பங்குச்சந்தை இதுபோல் சிறிய சரிவை சந்தித்தால் அதற்கு பிறகு பெரிய ஏற்றங்களை சந்திக்கும் என்று. அதனால் இப்பொழுது இந்த சிறிய சரிவை அவர்கள் ஒரு வாய்ப்பாக பார்த்து அதிகமாக முதலீடு செய்கின்றனர். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வரவிருக்கும் வாரத்தில் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் சிறப்பாக அமைந்துள்ளது. இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் பத்து பைசாவா இருக்கு. இதே வேலையில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்து நூறு ரூபாவா காணப்படுது. இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா காணப்படுது. இதனால வெள்ளியோட விலை வரவிருக்கும் வாரத்தில் இப்போ தொண்ணூத்தி ரெண்டாயிரம் இருக்கிறது நம்மளுக்கு வந்து தொண்ணூத்தி ஏழாயிரத்துல இருந்து எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. வெள்ளியோட விலையில இன்னைக்கு சிறு ஏற்றம் வந்தாலும் தங்கத்தோட விலை இதற்கு மாறா கடுமையான சரிவை சந்திச்சிருக்கு. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறா காணப்படுறது. நம்மளுக்கு அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறுல இருந்து குறைந்தபட்சமாக ஐம்பதாயிரத்து முன்னூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இதே போன்று இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையில என்ன மாற்றம் இருக்குன்னு பார்க்கலாம். இதுவும் நல்லா கடுமையா சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் இன்னைக்கு ஆறாயிரத்து அறுநூத்தி எண்பதா சரிவுல காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேளை இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி நாற்பதா காணப்படுது. இதுலயும் மேலும் சரிவுங்கிற ஒண்ணு தவிர்க்க முடியாததாவே பார்க்கப்படுது. எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்துல இருந்து நாற்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற விலை நிலவரத்துல இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஏன் இப்படி ப்ரெடிக்ட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதற்கான காரணங்களும் இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல வந்து ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை நம்மளுக்கு இதுவரை முப்பத்தி ஐந்து டாலர் சரிஞ்சு காணப்படுது. இதோட தாக்கம் வந்து பெருசா வரவிருக்கும் வாரத்திலையும் வந்து தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இந்தியாண்டின் தொடக்கத்திலிருந்து தற்போது வரை இந்திய பங்குச்சந்தை அவ்வப்போது சரிவை கண்டாலும் அவ்வப்போது புதிய உச்சத்தையும் எட்டி வருகிறது. கடந்த ஐந்து மாதங்களில் பல்வேறு நிறுவனங்களின் பங்குகள் கணிசமான வளர்ச்சியை கண்டுள்ளது. பெஞ்ச் மார்க் குறியீடான என்எஸ்சி நிப்டி கடந்த ஐந்து மாதங்களில் பதிமூணு சதவீதம் வளர்ச்சி அடைந்தது. அதே வேளையில் நிப்டி மிட் கேப் இருபத்தி மூன்று சதவீதம், நிப்டி பிப்டி இருபத்தி ஏழு சதவீதம்.